பருப்பு பொடி செய்ய தேவையான பொருட்கள்: துவரம் பருப்பு ஒரு கப்பு, பொரிக்கடலை அரை கப்பு, கடலை பருப்பு அரை கப்பு, பாசி பருப்பு அரை கப்பு, காஞ்ச மிளகாய் நாலு, பூண்டு ரெண்டு பல், கருவேப்பிலை, உப்பு, இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு சின்ன கடாயை எடுத்துக்கிட்டு முதல்ல ஒவ்வொன்றையாக போட்டு வறுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் லேசாக சிவப்பு வர வரைக்கும் வருங்க. துவரம் பருப்பு முதல் வறுத்தாச்சு. அடுத்து பாசி பருப்பு போட்டு அரை கப்பு அதை வறுத்துட்டு, அடுத்து கடலை பருப்பு அரை கப்பு அதை போட்டு வறுத்துட்டு சிம்மில் வச்சு எல்லாமே வருங்க. வாசம் வர வரைக்கும் பொரிக்கடலை அரை கப்பு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய் நாலு போட்டு நல்லா கொஞ்சம் ரெட்டாகிற வரைக்கும் வறுத்துட்டு, பூண்டு ரெண்டு பல் உள்ளே தட்டி போட்டுட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு, கருவேப்பிலை நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு, பெருங்காயத்தையும் அதிலே போட்டு நல்லா ஒரு வறு வறுத்துட்டு எல்லாம் ஒரு தட்டில் கொட்டி வச்சு உப்பு சேர்த்து நல்லா ஆற விடுங்க. நல்லா ஆறினோன்னே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைன்ட்டி பர்சன்ட் பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூடான சாதத்துக்கு நெய் ஊற்றி இது ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you guys.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.